ரொம்ப நேர்மையாக நியாயமாக வாழ்க்கையை அணுகக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். நிறைய துளாராசி என்பவர்கள் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இவ்வளோ நேர்மையாக இருந்தும் நான் ஏன் சார் கஷ்டப்படுறேன், நான் இவ்வளோ நேர்மையாக இருந்தாலும் எனக்கு ஏன் சார் உறவுகளில் எப்படி பிரச்சனை வருது, நான் யாருக்கும் ஒரு துரோகம் பண்ண மாட்டேன், யாரையும் ஒரு தப்பாக கூட பேச மாட்டேன், தப்பாக கூட யோசிச்சதில்லை, ஆனால் எனக்கு மட்டும் எல்லாரும் துரோகம் பண்ணுறாங்க. அது கணவன்லேருந்து மனைவியிலேருந்து அப்பாலேருந்து அம்மாலேருந்து சொந்தத்துலேருந்து இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கேன், ஒரு நாள் கூட நிம்மதியான வாழ்க்கையே இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. ஒன்று பணம் இல்லாமல் போகுது, இல்லை வேலை இல்லாமல் போகுது, இல்லை தொழில் இல்லாமல் போகுது, இல்லை யாராவது எனக்கு அக்காவோ தங்கச்சியோ தம்பியோ அண்ணனோ யாராவது ஒருத்தர் எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, நான் நிம்மதியாகவே வாழ முடியாதா அப்படின்ற நிலை தான் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி கண்டினியூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க, அப்படின்னா சோழி பிரசனம் பார்த்துக்கங்க. ஏன்னா இந்த சோழி பிரசனத்தில் என்ன கண்டுபிடிக்க முடியும்னா,